வணக்கம் நேயர்களே. இப்போதைய அரசியல் வட்டாரத்தில் ஆட்டம் காட்டிக் கொண்டிருப்பவர் விஜய்தான். கட்சி தொடங்கும் முன்னே அதற்கான அடிப்படை வேலைகளை கட்டிக்கொண்டே வந்தார், சத்தமில்லாமல் சீராக. ஆனாலும் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்த பிறகு அந்த ஆட்டம் பெரிய ஆட்டமாக மாறிவிட்டது. தொடக்கத்தில் சாதாரணமாக பார்த்த முக்கிய கட்சிகள் இப்போது கொஞ்சம் குழம்பத் தொடங்கிவிட்டனர். இவரை எப்படி ஓரங்கட்டுவது என்பதை வைத்து ஆட்டம் ஆரம்பம். அதில் ஆளும் கட்சியையே நேரடியாக அவர் எதிரி என சுட்டிக்காட்டிவிட்டார். அதிலும் முக்கியமாக வரும் தேர்தலில் மத்திய ஆளும் கட்சியுடன் அல்ல, மாநில ஆளும் கட்சியுடனும் அல்ல, ஏதுமில்லை, கூட்டணியே கிடையாது. அப்படியென்றால் அவர் திட்டம் என்ன? அந்த கேள்விதான் இப்போதைய ஹாட் டாபிக். இந்த சூழலில் அதிமுக தமிழக வெற்றி கழகம் கூட்டணிக்கான சாம்பல் கிளம்புகிறது. அந்த தீயை பற்ற வைத்தவர் EdappadiPalaniswami. உண்மையில் முக்கிய கட்சியுடன் கூட்டணி பேச்சுவார்த்தை நடக்கிறது. ஆனாலும் தேர்தல் வியூகம் புறம்பே போகக்கூடாது என்பதே அவர் நேயாக்கம். இதற்கிடையில் Congress உம் விஜயுடன் கூட்டணிக்குள் வரலாம் என்ற தகவலும் வெளிவந்தது. ஆனால் இறுதி முடிவு அது மட்டும் விஜயின் கையில்தான். இதே நேரத்தில் BJP அதிமுக கூட்டணியை முன்னே நோக்கி விமர்சித்து விட்டவர் விஜய். அப்படி இருக்க இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் அவர்களுடன் இணைய வாய்ப்பே இல்லை என்றே சொல்லலாம். ஆனால் முக்கிய கட்சிகள் தனக்கு நேரான ஆளாக இவரை பார்க்கின்றன. மக்களிடையே செல்வாக்கு அலைபாயும் நிலையில் tvk யாருடன் கூட்டணி அமைக்கும்? அதுதான் இப்போதைய மிக பெரும் எதிர்பார்ப்பும் மர்மமுமாக மாறியுள்ளது. உங்களுடைய கருத்துக்களை மறக்காம இந்த வீடியோ கீழே கமெண்ட் செய்யுங்க.